கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஏசப்பா எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் சாட்சியாய் நடத்துறதுக்கு கொடான கொடி நன்றி. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. 3 மணிக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் வேர்த்து போயிடுச்சு. ஏசப்பா நீங்கள் தான் எங்கள் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி தூக்கிட்டு தான் வந்தாங்க. எங்கள் அப்பாவால் நடக்கக்கூட முடியல. ஐயா எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு ஜெபிங்க ஐயான்னு சொன்னேன். ஏசப்பா வந்து ஐயா இருதயத்தில் அவர் தீர்க்க தரிசனமாக சொன்னார், மரண கட்டுகளை இயேசு நாமத்தினால் உடைக்கணும்னு சொல்லி ஜெபிச்சாங்க. சுயநலவில்லாத எங்கள் அப்பாவுக்கு ஏசப்பா சுகத்தை கொடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு 10 நிமிஷம்தான் நாங்கள் ட்ராவல் பண்ணி போனோம் இங்கேருந்து. ஆனால் ஹாஸ்பிட்டல்லேருந்து கீழே இறங்கும் போதே எங்கள் அப்பா எழுந்து நடக்க கிருபை செய்தார். எங்கள் அப்பாவுக்கு சுகர், பிபி, ஹார்ட்டுக்கு டேப்லெட் 8 வருஷமாக எடுத்துகிட்ருக்காரு. எப்படினாலும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கணும். ஆனால் எந்த ஒரு பிபி நார்மலாக இருக்குது, சுகரும் 110 இருக்குது, ஹார்ட்டில் இசிஜி டெஸ்ட் எடுத்தாங்க, இசிஜிலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கர்த்தர் கொடுத்த பெரிதான சுகத்திற்காக கொடான கொடி நன்றியும் துதியும் ஏறெடுக்கிறேன். ஜெபித்த ஐயாவுக்கும் நன்றி. ஏசப்பா எங்கள் குடும்பத்தையும் சாட்சியான பிற ஜாதிகள் மத்தியில் தலைகுனினோன்னு நினைச்ச பிசாசின் மத்தியில் எங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்த இயேசுக்கு கொடான கொடி நன்றி உண்டாவதாக. ஆமென்.
ஸ்தோத்திரம். என் பேர் தெபரால், நான் கும்மிடிப்பூண்டிலேருந்து வருகிறேன். ஹிந்தி எக்ஸாமில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இவன் 35 மார்க் எடுத்திருந்தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் அதுக்கு முன்னாடியே வந்து வாக்குத்தத்தம் வச்சு பிரியனுக்கு வந்து அதான் அபியா வந்து ஒரு நின்று ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார். நீங்கள் ஸ்டார்டிங் ஜெபமே அதை தான் பண்ணணும், அதை பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து ஜெபத்தை கூட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் வந்து ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபிக்கும் போது, ஊழியக்காரருக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை வச்சு ஜெபிக்கும் போது காலையிலேருந்து அந்த தொடக்க ஜெபமே வந்து அந்த வார்த்தையை வச்சு தான் ஜெபிப்பாங்க. அப்போது அந்த ஜெப குறிப்பில் அப்போது அபியா கிட்ட வந்து சொல்லி, இது மாதிரி வந்து ஹிந்தி எக்ஸாம் போகணுமா அவன், ஏன்னா அவன் வந்து பயப்படுறான், அவன் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக எழுதணும், அதுக்காக ஜெபிச்சுன்னு சொல்லும் போது அவன் கிளாஸில் எல்லாருமே சண்டே கிளாஸ் அந்த அதிகாலை ப்ரேயரில் எல்லாருமே ஜெபிக்கும் போது அந்த பயம் நீங்கி கர்த்தர் வந்து அற்புதமாக அந்த எக்ஸாம் எழுத கர்த்தர் உதவி செஞ்சார். அப்போது 88 மார்க் எடுத்திருந்தான்.
ஃபஸ்ட்டு 35, அதுக்கப்புறம் 88 மார்க் எடுத்தான். அப்போது வந்து ஏற்கனவே அவன் எல்கேஜி யூகேஜிலாம் படிக்கல. அவன் அந்த மிஸ் என்ன சொன்னாங்கன்னா, எல்கேஜி யூகேஜி அவன் அதுலேருந்து ஹிந்தி இது பண்ணால் தான் வந்து படிச்சிருந்தா தான் அவனால் நல்லா எழுத முடியும், ஆனால் பரவாயில்ல நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர் கொடுத்த ஞானம்தான். ஸ்ட்ரெயிட்டாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயும் போயிட்டு அங்கேயும் ஹிந்தியில் கவர்மெண்ட் ஸ்கூலு, செகண்ட் ஸ்டாண்டர்டில் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துட்டு அப்போது ஹிந்தி வந்து அவன் சொல்லுவான், ஹிந்தி வந்து என்னால் படிக்கவே முடியாதுமா அப்படின்வான். இல்லைடா உன்னால் முடியும், ஜெபம் பண்ணிட்டு செய்யும் போது ஏசப்பா வாய்க்க செய்வார் எல்லாத்தையும் அப்படின்னு எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து நல்லா தான் மார்க் எடுப்பான் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு. ஆனால் வந்து ஹிந்தியில் மட்டும் என்னால் முடியவே முடியாது, நான் எழுதவே மாட்டேன்ட்டான். ஆனால் ஃபஸ்ட்டு 35, அப்புறம் 88, இப்போது எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா 95 மார்க் எடுக்க கர்த்தர் உதவி செஞ்சார். அது ஆச்சரியம். அப்போது என்ன சாட்சி சொல்லண்டா போயிட்டு அப்படின்னு சொன்னேன். அதில் இப்போ எல்லா எக்ஸாம்லேயும் இப்போ வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுக்க கர்த்தர் உதவி செஞ்சார். ஹிந்திலையும் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்க கர்த்தர் உதவி செஞ்சார்.
கொஞ்சம் ஒரு செகண்டு தான், கொஞ்சம் எனக்கு வயிற்று ஒரு மாதிரியாக இருக்குமா, கலக்கிற மாதிரி இருக்குது, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னே. ஆனால் அந்த பாத்ரூம் அதுக்குள்ளேயே எங்கள் பசங்க நான் சொன்னாங்கப்பா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருன்ட்டு. அந்த ஒரு செகண்டு தான் எனக்கு தெரியும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த சுய நினைவே வந்தது. நான் காமெண்ட் விட்டு வெளியே காரில் எப்படி தான் நான் படுத்தேனே எனக்கு தெரியாது. காமெண்ட்டுக்கு வெளியே வரும்போது எனக்கு ஜப சவுண்டு மட்டும் தான் கேட்குது. என் மக ஜெபம் பண்ணின்னு இருக்கிறா. அப்புறம் ஐயா கிட்ட ஃபோன் பண்ணி ஐயா ஜெபம் பண்ணுறாரு, மரணக்கட்டு உடைக்கப்படணும் ஜெபம் பண்ணுறாரு. ஆனாலும் எனக்கு ஒரு சாக்ஸோடு நான் ஒரு பேண்ட்டு கூட இல்லை, எனக்கு சாக்ஸு ஒரு கட் பண்ணியோட என்னை தூக்கிட்டு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறேன். கீழே நான் அங்கே கொஞ்ச நேரத்தில் எனக்கு அந்த தெளிவு வந்துருச்சு. அந்த மரணக்கட்டு என்னை விட்டு விலகி போயிடுச்சு. அங்கே போன பிறகு பார்த்தீங்கன்னா, ஏன் என்னை இப்படி கொண்டு வந்துட்டீங்க, சட்டை கூட போடாதன்ட்டு பார்த்தாலும் இசிசி எல்லாமே எடுத்து பார்த்தாங்க. ஆனாலும் எனக்கு ஒன்றுமில்லாத அளவுக்கு கர்த்தர் என்னை நேர்த்தியாக கொண்டுன்னு போய் கொண்டு வந்து சேர்த்தாரு. கர்த்தருக்கே மகிமை. ஐயா அந்த நேரத்தில் 3 மணி நேரம், 3 மணியோ 4 மணியோ இருக்கும், அந்த டைம் கூட எனக்கு தெரியல. ஆனாலும் போனை எடுத்து எனக்காக ஜெபம் பண்ணி அந்த மரணக்கட்டை நான் இந்த வேலையில் உடைக்கிறேன்னு ஜெபம் பண்ணார். மரணம் என்னை விட்டு விலகி போனதுக்காக நன்றி. இன்றைக்கு ஒரு சாட்சியோடைய மனைவி பிள்ளைகளோடு கூட வந்ததுக்கு எனக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென். ஹல்லேலூயா.
எடுத்து வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் 12ஆம் அதிகாரம் 26வது வசனம்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால்
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவர் ஆனால் என்னை பின்பற்ற கடவன்.
என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்.
நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால்
ஒருவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
கர்த்தருடைய நாம மகிமையுண்டாகட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் பின்பற்ற வேண்டியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பவுல் கூட சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிற போல நீங்கள் என்ன பண்ணுங்க, பின்பற்றுங்க என்று சொல்லுகிறார். நாம் அப்படி பின்பற்றும் போது தேவனுடைய நாமம் மகிமையுண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்தின பிதா, அப்போஸ்தலர் பவுலை கனப்படுத்தின பிதா, தேவனுடைய நாமம் மகிமையுண்டாகட்டும். பேதுரு கனப்படுத்தினார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் தேவன் கனப்படுத்துவார்.
ஆமென்.
ஆமென். அவர் கனம் பண்ணுவார்னா கனம் பண்ணுவார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
தேவனுடைய நாமம் மகிமையுண்டாகட்டும். எப்படி இயேசு கிறிஸ்து பிதாவை பின்பற்றினாரோ, எப்படி அப்போஸ்தலர் பவுல் இயேசுவை பின்பற்றினாரோ, பேதுரு எப்படி இயேசுவை பின்பற்றினாரோ, நீங்களும் நானும் அப்படி பின்பற்ற வேண்டும். தேவனுடைய நாமம் மகிமையுண்டாகட்டும். கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறதா இருக்கட்டும், கர்த்தர் நம்மளை கனம் பண்ணுகிற காரியமாக இருக்கட்டும், நீங்கள் பின்பற்ற வேண்டிய காரியங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் அவரை பின்பற்றினால் மாத்திரம்தான், ஊழியம் செய்தால் மாத்திரம்தான், கர்த்தருடைய ஊழியத்தில் மன உற்சாகத்தோடு வந்து செய்ய வேண்டும். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய நாம மகிமையுண்டாகட்டும்.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அது சிறிதோ பெரிதோ, அது கடினமான வேலையோ எதுவாக இருந்தாலும் சரி, நான் செய்வது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்காக, என்னை கனம் பண்ண வருவது என் பிதாவுடைய வேலை என்பதை நாம் அறிய வேண்டும்.
ஆமென்.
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 அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எப்பொழுதும் கொஞ்சம் தாமதமாக வருவேன். ஆனால் இன்றைக்கு என் ஆண்டவர் சீக்கிரமாய் போவதற்கு தேவன் என்னை அனுமதிச்சதுனால நான் வந்து பார்த்தா பாயம் போடலை, இந்த ஓரத்தில் போட்டிருந்த எல்லா தடுப்புகளும் அப்படி தான் இருந்தது. ஆனாலும் தேவனுடைய நாம மகிமையுண்டாகட்டும் வந்து எல்லாரையும் பாய போட சொல்லிட்டு மைக் செட்டில் எல்லாத்தையும் நான் தான் செட் பண்ணேன். ஏனென்றால் நான் சிறு வயதிலேருந்து அந்த வேலையை நான் கற்றுக்கொண்டதுனால யாரையும் நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். அல்லேலூயா. ஏனென்றால் நான் செய்வது யாருக்காக? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக செய்கிறேன். நான் வந்து இங்கே நேராக ஸ்டேஜில் உட்கார்றதுக்காக இல்லை. ஆமென். யாருமே இல்லைன்னா கூட நான் பாய் போடுவேன். ஏன்னா நான் பாய் போட்டு பழகப்பட்டவன், மைக் செட்டு போட்டு பழகப்பட்டவன். தேவனுடைய நாம மகிமையுண்டாகட்டும். தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்தணும், நம்மளை கனம் பண்ணணும் அப்படின்னா நான் எல்லாவற்றுக்கும் முந்திக்கிறவனா இருக்க வேண்டும். கிறிஸ்து சொன்ன வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். கீழ்ப்படிந்து நான் செய்யும் போது பிதாவானவர் இயேசுவை கிறிஸ்து இந்த பூமியில ஊழியம் செய்த நாட்களிலே அவர் கனம் பண்ணினார். ஆமென். எப்படி கனம் பண்ணினார்? இயேசு கிறிஸ்து யாருடைய ஊழியத்தை செஞ்சார்? பிதாவின் ஊழியத்தை சித்தத்தை அவர் செய்தார். அப்போ இயேசு கிறிஸ்து கொண்டு பிதா எப்படி அவரை கனம் பண்ணினார்? பிதா இயேசு எப்படி கனம் பண்ணினார்? எங்கெல்லாம் கனம் பண்ணினார்? எப்படியெல்லாம் கனம் பண்ணினார்? அவர் இதுவரையும் செய்யாத காரியங்களை, எந்த மனிதனும் செய்யாத காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கொண்டு தண்ணீரை அதை கனம் பண்ணினார். மொண்டு கொடுங்கன்னு சொல்லும் போது அவர் போய் எட்டி போய் அந்த ஜாடி எட்டி பார்க்கல, குடிச்சும் பார்க்கல, எதுவுமே பார்க்காம மொண்டு கொடுன்னு சொல்லிட்டாரு. ஊற்றின தண்ணி அப்படியே கொடுத்துருந்தா எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்களேன்? சற்று சிந்தித்து பாருங்க. ஊற்றுற தண்ணியை முதல்ல யார் பார்த்துருக்கணும்? சொன்னவர் பார்த்துருக்கணும், ரெண்டாவது குடிச்சு பார்த்துருக்கணும். ரெண்டுமே அவர் செய்யலை. ஆனால் மொண்டு கொடுன்னு சொல்லும் போது தண்ணியை மொண்டு கொடுத்துருந்தானே இருக்கும் அந்த இடத்துல தேவநாமம் தூஷிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவர் எல்லாவற்றுக்கும் பிதாவின் சித்தத்தை கேட்டு அறிந்து நிதானமாய் செயல்பட்டார். ஆமென். தன் தாய் சொன்னா கூட பிதாவின் சித்தம் செய்வதற்கு அவர் அங்கு காத்திருக்கிறார். அப்ப தேவனுடைய வேலை வருகிற வரையும் காத்திருந்தனால தான் அவர் விசுவாசத்தில் சொல்றாரு, மொண்டு கொடுங்கன்னு சொல்றாரு. பந்தி விசாரிக்கிறவன் சொல்றான், முந்தின திராட்சரசத்தை காட்டிலும் பிந்தின திராட்சரசம் அதிக ருசியா இருந்தது. காரணம் என்ன? பிதா இயேசுவை அந்த இடத்துல கனம் பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா அந்த திராட்சரசம் கொடுத்த குடிச்ச சமையல்காரன் அங்கே இருந்திருப்பான். சமையல்காரன் கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும்? இருந்திருக்கணும். வெயிட் பண்ண வச்சுருப்பாங்க. எப்பாப்பா திராட்சை ரசம்லாம் குறைஞ்சி போச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, ஏதாவது நீ ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்க முடியுமா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, அப்போ தான் உனக்கு கூலி கொடுப்பேன், நாங்கள் வெயிட் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நினச்சிங்களேன். இப்போ அந்த திராட்சை ரசத்தை அவன் குடிச்சிருப்பான். இதனால நம்ம என்னென்னலாம் போட்டு கொடுத்தோம், அதில் இல்லாத ருசி அதில் இருக்குது, இந்த திராட்சை ரசத்தில் இருக்குது. ஏன்? தேவனுடைய நாம மகிமையுண்டாகட்டும். தேவனுடைய பிள்ளைகளுக்கும் தேவன் அறியாத பிள்ளைகளுக்கும் வித்தியாசத்தை அங்கே காண்பிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. தன்னுடைய சொந்த குமாரனை கனவீனப்படுத்தல, கனம் பண்ணுகிறதுல தேவன் கவனமாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து முதல் முறையாக, அதுக்கு முன்னாடி அவர் டெமோ பண்ணி பார்த்ததும் கிடையாது, ட்ரையல் பண்ணி பார்த்ததும் கிடையாது. முதல் முதல் விசுவாசத்தோடு முதல் அற்புதம் அவர் செய்கிறார். அதுவே முதலாவது என்னாச்சு? ஜெயமாய் மாறினது. காரணம் என்ன? அவர் யாரை பின்பற்றுகிறார்? அதை நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. இந்த மாதம் வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுத்திருக்கிறார், சும கிடையாது. ஒருவேளை நீ சோர்ந்து போயிருக்கலாம். அவங்களோட வாழ்க்கையெல்லாம் கர்த்தர் மேன்மைப்படுத்தியிருக்கிறாரே, என் வாழ்க்கையில் ஒன்றும் மேன்மை இல்லை. உன்னை மேன்மைப்படுத்த அவரால் முடியும், கனம் பண்ணும் அவரால் முடியும். அதுக்கு ஒரு கிரயத்தை நீ செலுத்தணும். அது கிரயத்தை என்ன பண்ணணும்? சிஸ்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, ஒவ்வொரு ட்ரிப்பும் அவங்களுக்கு என்ன உண்டு? இதே ரெடிஸில் அவமானம். ஆனாலும் எத்தனை மிரட்டல் வந்தாலும் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் கர்த்தருடைய ஊழியத்தை அவங்க செய்கிறதுனால பிதா இம்மட்டுமா அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஏசப்பா என்னை காப்பாற்றுங்கன்னு ஒரே வார்த்தை தான். அந்த இடத்துல கர்த்தர் என்ன பண்ணுறாரு? யார் மூலியமா அந்த ஆள் வாயை அடக்கி அந்த இடத்துலேருந்து கர்த்தர் என்ன பண்ணுறாரு? தப்பி வைக்கிறார். ஏன்? நீங்கள் புறப்பட்டு போய் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ சகல ஜனங்களுக்கும் அவங்க போய் என்ன பண்ணுறாங்க? சுவிசேஷம் சொல்ல முடியல, ஆனால் கைப்பிரதி கொடுக்குறாங்க.
ஆனாலும் அவங்க திக்கில்லாதவர்கள் தான், ஒரு விதவை தான், ஒரு அனாதை தான், யாரும் அவங்களுக்கு உதவி கிடையாது. ஆனாலும் கர்த்தர் அவங்களுக்கு என்ன பண்ணுறாரு? அந்த இடத்துல கனம் பண்ணிட்டு தான் வர்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மாதத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், கர்த்தருக்காக நீ ஏதாவது ஒன்று செய்து தான் ஆக வேண்டும். ஆமென். இப்போ 5 மணி ஜபத்துக்கு சண்டே கிளாஸ் டீச்சருங்க எழும்பி ஜபத்து நடத்துகிறான்னு சொல்லும் போது நான் ஆர்டர் போடுறது ரொம்ப ஈஸி தான், அதை ஃபாலோ பண்ணுறது தான் கஷ்டம். எத்தனை ராத்திரியில், எத்தனை பிரச்சனைகள் மத்தியில், எத்தனை குடிகாரன் புருஷர்கள் மத்தியில், பிள்ளைகள் மத்தியில், மாமியார்கள் மத்தியில், எத்தனை சிரமத்தின் மத்தியில், ஆனாலும் காலையில் எழும்பி அந்த ஊழியத்தை செய்யும் போது வேதம் சொல்கிறது, அதிகாலை தேடுகிறவன் யாரை கண்டடைகிறான்?
என்னை கண்டடைகிறான். அவரே.
யாரை கண்டடைகிறான்? யாரை கண்டடைகிறான்? தேவனுடைய நாமம் மகிமையுண்டாகட்டும். பிதாவை கண்டடைகிறான், இயேசு கிறிஸ்துவை கண்டடைகிறான், பரிசுத்தாவியை கண்டடைகிறான். தேவனுடைய நாம மகிமையுண்டாகட்டும். தேவ தூதர்களை கண்டடைகிறான். இத்தனை பேர் நமக்கு தப்புவிக்க தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அந்த நாள் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சமாதானமும் ஒரு ஜெயத்தையும் உங்களுடைய மாம்சத்தில் சரீரத்தில் ஒரு புது பலனையும் கர்த்தர் தருவார். ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
ஏனென்றால் அதிகாலையில் தேடுகிறோம்.
அல்லேலூயா.
அதுக்கு என்ன கிரயம் செலுத்துகிறோம்? அதிகாலை தேடுறதுக்கு தூக்கத்தை வெறுக்கிறோம்.
நேரத்தை கொடுக்க
அந்த இன்பமான நித்திரை அதிகாலையில் தான் வரும். பிசாசு அப்போ தான் கொடுப்பான். நைட்டெல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணியிருந்தாலும் லைட் ஆஃப் பண்ணியிருந்தாலும் என்ன தான் இருந்தாலும் கூட கண்ணை மூடின்னு தான் இருப்பான், தூக்கம் வராது. ஏன் தெரியுமா தூக்கம் வர வராது? ஏன் நைட்டெல்லாம் தூக்கம் வர விட மாட்டான்?
காலையில் எழுந்துக்கணும்.
காலையில் ஒன்று எழுந்துக்கூடாது. அதனால் காலையில் ஒன்று என்ன பண்ணுவான்? ஆழ்ந்து நித்திரை. கீழே நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, கண்ணை தான் மூடி இருந்தேன், ஏதோ இதெல்லாம் என்ன வந்து பயம் காட்டுது. ஆனால் காலையில் தூங்க வச்சிருவான். ஏன்? காலையில் நீ யாரை தேட போகிற? யாரை பார்க்க போகிற? பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் நீ பார்க்க போகிற. அதனால் உனக்கு என்ன கிடைச்சிரும்? காலை தோறும் அவருடைய கிருபை உனக்கு கிடைச்சிரும். அதுக்காகத்தான் நம்முடைய மாம்சத்தை பலவீனப்படுத்தி என்ன பண்ணுகிறான்? எழுந்துக்க விடாதபடிக்கு அநேக சோர்வுகளை கொடுக்கிறான். ஆமென், அல்லேலூயா. வாசிக்கலாம் சங்கீதம் 91:15.
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து
ஆபத்தில் நானே அவனோடு இருந்து.
அவனை தப்புவித்து
பாருங்களேன், ஆபத்தில் அவனோடு நான் இருந்து.
நான் இரு.
யார் இருப்பா ஆபத்தில்? யார் இருப்பா ஆபத்தில்? யார் இருப்பா?
இயேசு இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து நம்ம கூடவே இருப்பார்.
ஆமென்.
அப்போ தேவனுடைய நாம மகிமையுண்டாகட்டும். அவர் நம்மளுக்கு கூட இருக்கணும்னா நீங்களும் நானும் என்ன செய்யணும்?
அவர் பிரிய
அவருடைய ஊழியம் செய்யணும். அப்போ ஊழியம் செய்யும் போது உன்னுடைய வாழ்க்கையில் சரீரத்தில் ஆபத்தான சூழ்நிலைகள் வந்தாலும் யார் நம்மளோட கூட இருப்பார்?
இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து கூட இருப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா. அவர் இருந்துட்டு உன்னை அப்படியே வேடிக்கை பார்க்க விட மாட்டாரு. என்ன பண்ணுவாரு?
அவனை கனப்படுத்துவேன்.
கனப்படுத்துவேன் சொல்லியிருக்கிறார். ஆமென். அங்க பிதா கனம் பண்ணுவாரு, இங்க கனப்படுத்துவார். அல்லேலூயா. அப்ப படுத்துவேன் சொல்லியிருக்கிறார்னா அதை நிறைவேற்றுவார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அவர் நம்மளோடு கூட இருக்கணும்னா நீங்களும் நானும் அவரோட ஊழியம் செய்யணுங்க. ஆமென். அல்லேலூயா. 88 கூட்டத்தை கர்த்தர் ஆச்சரியமாக நடத்தி தந்தார். தேவனுடைய நாம மகிமையுண்டாகட்டும். புதன்கிழமை பார்க்கும்போது மழை கொஞ்ச நேரத்தில் அப்படியே நதி திறந்து விட்டா எப்படி கொட்டுமோ. நாங்கள் இங்கே பார்க்குறோம் கரெக்டாக 4 மணிக்கு நாங்கள் மீட்டிங் முடிச்சுட்டு இங்கே சிலர் ஜபித்திற்காக 2 பேருக்காக நான் கடந்து வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மழை மேலே இருக்கிற படிக்கட்டுலேருந்து தண்ணி அப்படியே குற்றாலத்துலேருந்து ஊற்றுற போல் வந்து ஊற்றுது. நான் ஒரு சகோதரிகிட்ட கேட்குறேன், பாருங்கள் எப்படி வந்து சரளமாக ஊற்றுது பாருங்க அப்படின்றேன். அவ்வளோ தண்ணி மழை திறந்து விட்ட போல் ஊற்றுது. ஆனால் சாயங்காலம் 6 மணிக்கு என்ன உண்டு அங்கே எம்ஜிஆர் நகரில் கூட்டம் உண்டு. யோசித்து பாருங்கள். ஆனால் காலைல தான் அநேக சகோதரிகள்லாம் புதுசாக வந்திருந்தாங்க. இப்போ அது நடுவில் இருக்கிற செவரை இந்த வாரம் இடிக்க சொல்லிட்டேன். உள்ளே உட்காந்து ஜெபிக்க முடியல உபவாச கூட்டத்தில். நடுவில் தடுப்பு சுவரை உடைக்க சொல்லிட்டேன். அடுத்த வாரத்துக்குள்ளே ஜனம் அதிகம். ஏன்னா இப்போ வெளியே நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாஸ்டிங் ப்ரேயரில் கர்த்தர் ஆச்சரியமாக நடத்துகிறாரு, வித்தியாசமாக நடத்துகிறாரு. ஆனால் 87 கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாக நடத்தின ஆண்டவர் 88வது கூட்டத்தில் 4 மணிக்கு தண்ணி புரண்டு வருது, கருமேகம். ஆனால் 4:30 மணிக்குள்ளே மழை நின்றுச்சு. அதே இடத்துல 88வது கூட்டத்தை கர்த்தர் நடத்துவதற்கு தேவன் கிருபை செய்தாருங்க.
ஆமென். ஆமென்.
ஒரு கூட்டத்தை கூட கர்த்தர் தடை பண்ணலைங்க. எத்தனை ஆபத்துக்கு எங்களுக்கு அங்கே வந்தது. அன்னையிலேருந்து கூட இருக்கிறதான பிரதர் எஸ்ரா தான் அந்த கூட்டத்தெல்லாம் கூட இருக்கிறார். பிரதர் குமார் இருக்கிறாரு. அவருக்கு தெரியும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள். ஆனால் கர்த்தர் ஆபத்தில் எங்களோடு கூட இருந்து எங்களை தப்புவித்து அந்த இடத்துல என்ன பண்றாரு?
கனப்படுத்துகிறார்.
எந்த மனுஷன் ஒரு வயர் கூட போடக்கூடாது அனுமதிச்சா போல. அவங்க வீட்டிலேருந்து ஒரு தங்கச்சி இருக்குது, வாழா வெட்டியாக ஒரு தங்கச்சி இருக்குது, போகக்கூடாதுன்னு ஒரு சின்ன பிள்ளை அடிக்கிற போல அடித்தான். அங்கே யாரும் போகக்கூடாதுன்னு குடிச்சிட்டு எவ்வளோ அசிங்கமாக கேட்க முடியுமோ அவ்வளோ தரமாறாக கேட்பான் போல. ஆனால் தேவனுடைய நாம மகிமையுண்டாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் ஆளாக வந்து அவர் தான் உட்கார்றாரு.
ஆமென்.
ஊரே வேடிக்கை பார்க்குது. வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு வந்து பைபிள் எடுத்து வந்து உட்கார்றாருங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் இந்த ஊழியத்தை அவர் என்ன பண்றாரு?
மேன்மை மேன்மை.
கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறாருங்க. எத்தனை மந்திரவாதிகளுங்க, எத்தனை விதத்தில் எழுப்பி விட்டான். போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் பெரிய பெரிய பாம்பு வந்துடுச்சு. நம்முடைய சகோதரி ஜோதி வீட்டில் அப்படியே வந்து சுற்றி நிற்குது. ஆனாலும் கர்த்தர் அவங்களுக்கு எந்த காரியத்தையும் தீண்டாதபடிக்கு தேவன் பாதுகாத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரதர் தியாகு பார்த்தீங்கன்னா காலெல்லாம் வீங்கி போச்சு, கிட்னி பாதிச்சுன்னு அவர் பயந்துட்டார். ஏன்னா அவங்க இந்த குடும்பத்தை மையமாக வச்சு தான் அந்த இடத்துல நாங்கள் ஊழியத்தை ஆரம்பித்தோம். அதனால் மந்திரவாதி சொன்னால், நீ இவங்க வந்து ஊழியத்தை ஆரம்பிக்கிறது நீ தானே காரணம், உன்னை விடவே மாட்டேன், உன்னுடைய கணவனை கை காலை வீங்க வச்சு சாகடிப்புன்னு சொல்லி பிசாசு போன வாரத்தில் போராடினா. ஆனால் தேவனுடைய நாம நான் சொன்னேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்க அப்படின்ட்டேன். ஏன்னா அதே சந்தேகத்தில் இருக்கக்கூடாது. செக் பண்ணால் எல்லாமே நார்மல். இப்போ கால் வீக்கமும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை.
ஆமென்.
பிசாசு தோற்று போனா ஆபத்தில் அவர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை தப்புவித்து நம்மளை என்ன பண்றாரு?
ஆமென். நம்மளை கனப்படுத்துகிறார்.
கனப்படுத்துவேன் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த 9வது மாதம் உன்னை கனம் பண்ணுவார், கனப்படுத்துவார். சொல்லுங்க பார்ப்போம். கனம் பண்ணுவார், கனப்படுத்துவார்.
கனம் பண்ணுவார், கனப்படுத்துவார்.
அப்போ அவர் கனப்படுத்தணும்னா நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? அவருடைய ஊழியம் செய்யணும். கைப்பிரிதி ஊழியங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சகோதரியும் கட்டுக்கட்டாக தூக்கின்னு போனாங்க. இப்போ நமக்கு ஏன்? அதனால தான் உனக்கு வர வேண்டிய மேன்மை பாதியில் நின்று போச்சு. உன்னை எல்லாருக்கும் முன்னாடி கர்த்தர் உன்னை என்ன பண்ணல? கனப்படுத்தாமல் வச்சுன்னுக்கிறாரு. நீ அதை மேன்மைப்படுத்தினால் அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அவரை கனப்படுத்தினால் அவர் உன்னை கனப்படுத்துவார். ஆமென். நன்றை தெரிந்து கொள்ளுங்க. சும்மா வந்துடாது. கனமும் மகிமையும் சும்மா வந்துடாதுங்க. மேன்மை சும்மா வந்துடாது. நீ கிரயம் செலுத்த வேண்டும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம் ரோமர் 2:10.
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும்.
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும். பாருங்க, நன்மை செய்யும் போது கர்த்தர் உனக்கு கனத்தை மாத்திரம் கொடுக்காம தேவனுடைய பிள்ளைகளை மகிமையும் தருகிறாரு, சமாதானத்தையும் தருகிறார்.
மகிமையும் சமாதானத்தையும் தருகிறார்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
தேவனுடைய நாம மகிமையுண்டாகட்டும்.
அல்லேலூயா.
உன்னை அவர் கனப்படுத்தும் போது உன் வீட்டில் சண்டை சச்சரவுலாம் அப்படி இருக்காது. ஆமென், அல்லேலூயா. உன்னை அவர் மேன்மைப்படுத்துன்னு சொல்லிட்டு உன் வீட்டில் வறுமையை விட மாட்டார். மற்ற கையில் போய் கை ஏந்த விட மாட்டார். தேவனுடைய பிள்ளைகளை உன்னை கனவீனப்படுத்தவே மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உனக்கு என்ன பண்றாரு? மகிமையும் கனத்தையும் சமாதானத்தையும் அவர் கொடுக்கிற தேவனா இருக்கிறார்.
சமாதானத்தையும் உண்டாகும்.
அல்லேலூயா. அப்ப இந்த மாதம் தேவனுடைய பிள்ளைகளை உன்னை மகிமைப்படுத்துவதோடு விடாமல் உன்னை என்ன பண்றாரு? உன்னை சமாதானத்துக்குள்ளே கர்த்தர் கொண்டு வருவார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
வாசிக்கலாம் 1 நாளாகமம் 1:29 படிங்க.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
பாருங்க, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
உம்மாலே.
யாரால வருது?
யாரால் வருது?
உம்மாலே வருகிறது.
உம்மாலே வருகிறது. 1 நாளாகமம்
29:12
29:12. வசனத்தை திருத்திக் கொள்ளுங்க.
12.
29:12. தேவனுடைய நாமம் மகிமையுண்டாகட்டும். இப்போ இந்த ஐஸ்வர்யமும் கனமும்
உம்மாலே வருகிறது.
பாருங்க, கர்த்தர் உன்னை எப்படி உன்னை கனப்படுத்துவாரா?
தேவரீர்
ஐஸ்வர்யத்தினால, தரித்திரத்தினால அல்ல. நீ அவர் ஊழியம் செஞ்சா என்ன தராரு?
ஐஸ்வர்யமும்.
ஐஸ்வர்யத்தை தருகிறார். நீ அவருக்கு ஊழியம் செஞ்சால் உனக்கு சமாதானத்தை தருகிறார். நீங்கள் அவருடைய ஊழியத்தை செய்தால் உனக்கு மகிமையினால் நிரப்புவார். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
ஐஸ்வர்யமும் கனமும் யாரால வருது?
உம்மாலே வருகிறது.
உம்மிடத்திலிருந்து வருது ஐயா.
தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர்.
தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர்.
உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும்.
எவரையும் மேன்மைப்படுத்துவோம் பலப்படுத்துவோம் உம்முடைய கரத்தினாலேயே ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
தேவனுடைய நாமம் மேம்பட்டாகட்டும். நாலாவது ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் 3:9.
உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும்
உன் பொருளினாலும் உன்னுடைய எல்லா விளைவின் முதல் பலனாலும் பாருங்க, நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணும்போது உங்களை திராட்சை ரசத்தினாலும் எண்ணெயினாலும் தானியத்தினாலும் பொருளாதாரத்தில் எல்லாவற்றையும் தேவன் உங்களை கனப்படுத்துவார்.
கர்த்தரை கனம் பண்ணு.
அப்போ தேவனுடைய நாமம் மகிமையுண்டாகட்டும். இந்த வசனத்தின்படி கர்த்தரை நீ கனப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. ஊழியத்தை கனப்படுத்த வேண்டும். இதெல்லாம் நீங்கள் செய்யும் போது கர்த்தர் உனக்கு ஐஸ்வர்யம் கனமும் சமாதானத்தையும் மகிமையும் மேன்மையும் பலத்தையும் கர்த்தர் தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் தாம் இந்த வார்த்தை கொண்டு நம்மளை ஆசீர்வதித்து தேவன் வழி நடத்துவாராக.
அல்லேலூயா.
எல்லாரும் முழங்கால் படியிடுவோம்.